ஆண்டி தோண்டியா போச்சு.
மக்கா, அப்ப நம்ம தம்பி, நம்ம நண்பன் வினுக்கு வீட்டுல நம்ம மரம் முறிக்க போறோம். இதுதான் தம்பியோட வீடு. அப்ப பாத்தீங்கன்னா இவரு அவரோட தம்பி, வினுகுமாரோட தம்பி. பாத்தீங்கன்னா இவர் தான் தலைவர். அப்ப எந்த மரம் முறிக்கணும்?
இந்த மரம்.
இந்த மரம். இந்த மரம் தான் முறிக்கணும். அப்ப இந்த ரெண்டு சைடு காம்பவுண்ட்ல படக்கூடாதா?
இதுல படக்கூடாது.
படக்கூடாது. அப்ப மேல சர்வீஸ் லைன் கிட்டடி போகுது, அது
அதுக்கு அதுலயும் படாம நம்ம முறிக்கணும்.
ஓகே. அப்ப இது வீடெல்லாம் இருக்கு, வீட்டுக்கு மண்டையில கிடக்கு.
ஆமா.
வீட்லயும் படக்கூடாதா?
வீட்லயும் படக்கூடாது.
அப்ப அங்க ஒரு வீடு இருக்கு,
அந்த வீட்லயும் படக்கூடாது. இந்த காம்பவுண்டுக்கு சென்டர்ல விளையாட மாதிரி நம்ம பண்ணணும்.
படக்கூடாது. அப்போ இப்ப இதுக்குள்ளதான் விழணும், அப்படிதானா?
ஆமா.
அப்போ நீட்டா பண்ணிடுவோம். அப்ப சரியா, பாப்போம்.
பர்ஃபெக்டா பண்ணுவோம்.
ஓகே, அப்போ வேலை ஸ்டார்ட் ஆக போகுது. சரியா?
ஓகே.
பார்த்துட்டே இருங்க. சரியா? ஓகே. ஃபீல் ஆயிட்டார் போல, பெட்ரோல் ஊத்தியாரு. ஏ போதும் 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 போதும். பார்த்து ஊத்துமுக்கா. ஹாய் மக்கா, அப்ப நம்ம மரத்தை முறிக்கிறது தயார் நிலையில் ஆயிட்டோம். இங்க பாத்தீங்கன்னா இதை வச்சுதான் நம்ம மரம் ஏறுவோம். இதுதான் மரத்துல குத்தம், குத்தி தான் நம்ம ஏறுவோம். குத்தி குத்தி ரெண்டு காலில் ரெண்டு சாதனம் மாட்டிருக்கோம். அப்போ இந்த தான் மோட்ரு, ஸ்டில் மோட்ரு 180. அப்போ இதுதான் லாக்கு எல்லாமே வச்சிருக்கோம். சேஃப்டிக்கு எல்லாம் சாதனம் இருக்கு. சரி மக்கா, அப்போ நம்ம மரத்தை முறிக்க போவோம். போகலாம். அப்போ இதுதான் மக்கா மரம். இங்க கிட்ட வாங்க பாசுங்க, வாங்க. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மரம் அப்படியே சாஞ்சு அந்த வீட்டுக்கு மேலே இருக்கு. மழை நேரத்துல இந்த மரம் வந்து ரொம்ப ஆடுது, இந்த வீட்டுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கு. அதனால நம்ம முறிக்க போறோம். போற வழியில ஒரு சர்வீஸ் லைன்லாம் இருக்கு, இதெல்லாம் தாண்டி தான் நம்ம முறிக்க போறோம். எப்படி முறிக்கிறோன்னு சொல்லிட்டு பாருங்க. சரியா? அப்போ இந்த மோட்டரை இங்க நம்ம மாட்டிக்கணும். உங்க பாத்தீங்கன்னா இந்த கால் வச்சுதான் குத்தி தான் ஏறுவோம். பாத்தீங்கன்னா இந்த மரத்துல அப்படியே குத்தம். நல்லா மழை நனைஞ்சாங்க இருக்கு, நல்லா தண்ணியா இருக்கு மேல. ஓகே, அப்படியே
யார் எடுத்தாங்க அந்த பக்கம் இருக்க?
அவங்க சேர்லாம் எடுத்துருங்க. இந்த பப்பாளி எல்லாம் நம்ம வெட்டி தள்ளணும் இலைகளை.
இது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் லைன் கிடக்கு. கரண்ட் அடிக்குதான்னு தெரியல, கரண்ட் அடிக்கல. இதுல கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இது மேலே போகிறது வீடியோ எடுக்கலாம் கண்டிப்பா சார். இதோட சேஃப்டி நல்லா ஏகேஷம் டாப்ல நம்ம ரீச் பண்ணிட்டு இருக்கோம். மக்கா அப்பா மேல இருக்கக்கூடிய சாதனத்தை நம்ம வெட்டியாச்சு. இனி இதுதான் மெயின் சாதனம். இதுதான் வந்து ரெஸ்ட் கூடுதல். இது கரெக்டா அந்த பொசிஷனுக்கு போட போறோம். பாருங்க அந்த இடத்த காட்டுறேன். சரிக்காது, நேரா போயிடும். எந்த மாடல் எடுத்து அந்த மாடல் தான். ஓகே, அதுல நின்றுட்டு பாருங்க, வீடியோல பாருங்க.
அங்க காட்டுமா. நேரா நேரா வீடியோ நேரா நேரா மெயின் சார்ந்த வெட்டியாச்சு. இதெல்லாம் பீஸ் போட போறோம். இதுல ரெண்டு மூணு பீஸ் அடிக்கிறத எடுங்க. மக்கா, அப்போ நம்ம வீடியோஸை பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன முறிக்கலை, பாதியில் தான் நிற்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி ரொம்ப டேஞ்சரான மரங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சரியா? ரேட்டு ஏற்றம் குறவாக தான் நம்ம பண்ணி கொடுப்போம். கூடின ப்ரைஸே 2500 ரூபா தான். நமக்கு எவ்வளோ இடைஞ்சலாக இருந்தாலும் என்ன வித்தியாசமாக இருந்தாலும் ஈஸியாக முடிச்சு கொடுப்போம். சரியா? டாட்டா பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? லாஸ்ட் வரையும் பார்த்துட்டு போங்க.
மக்கா உங்க வீட்டில் உள்ள இடைஞ்சலான பிளாவு மரம், ஐனி மரம், எந்த மரமா இருந்தாலும், தேக்கு மரம், சீனாந்தி மரம், ஈட்டி மரத்தை தவிர செம்மரத்தையும் தவிர எந்த மரம் வேணாலும் முறிச்சு தரப்படும். இந்த மாதிரி சேஃபான மாடல்ல, சரியா? ஏன்னா இந்த மாதிரி மாடல்ல நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க நம்ம ஊர்ல. இது கேரளா ஸ்டைலு. கேரளால எவ்வளவு பெரிய மரமா இருந்தாலும் ஏறி போகலாம். அதனால உங்க வீட்டுல ஏதாவது இருந்தா கூட மரங்கள் ரொம்ப டேஞ்சராட்டு முறிச்சு தரலாம், சரியா? விலைக்கு நான் எடுக்க மாட்டேன், முறிச்சு தரலாம், சரியா? நம்ம அதே மாதிரி நீங்க என்னை காண்டாக்ட் பண்ணாதான் நான் வருவேன். கனவுல கண்டா வரமாட்டேன்.
வயலுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணிடுங்க.
மக்கா அப்பா பாத்தீங்கன்னா பரம ஒரு பெரிய பானை வயரோட வந்திருக்கான் தான் இவனோட தம்பி குட்டி பிரபு.
ஒரு மரம் துண்டு அதுக்கு போடுற காசு குண்டு போட்டுட்டாங்க.
மட்டும் மேல போட்டுறாத. அந்த ஒரு குண்டு கிடக்கு மாதிரி போடு. அதான் போட.
மக்கா அப்ப லாஸ்ட் எண்டு வீடியோ உங்களுக்கு காட்டலான்னு பார்த்தேன். ஆனா காட்டக்கூடிய சமயம் ஆகல. ஏன்னா இங்க இந்த பையன் ஆட்டுக்குட்டி மேய மாதிரி மேய்ஞ்சிட்டு இருக்கான். இது ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்கு. மழையும் நல்லா பெய்யுது மக்கா. அப்ப நமக்கு நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவு மரங்கள் எல்லாம் வெட்டதுக்கு நீங்க சொல்லுங்க. கீழே இருக்க நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ண போதும். ஸ்க்ரீன்ல கண்டிப்பா நம்பர் அனுப்புறேன். அப்போ இங்க பாத்தீங்கன்னா பையனை பாத்தீங்களா? சரி மக்கா, டாட்டா, பாய் பாய், see you.